அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. எதிரிய கொல்லு இமயத்தை வெல்லு, உனக்கு ஒரு எல்லை கிடையாது.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே. மீண்டும் ஒரு வாரம் சந்திக்கிறோம். எல்லாம் என்ன குடிக்கிறீங்க?
இன்னைக்கு மேங்கோ ஜூஸ்.
ஓகே, எல்லாருக்கும் தான் மணியோட வாரம் மேங்கோ ஜூஸ் தாங்க. எல்லாம் விடுங்கோ, இந்த சூட்டுக்கு நல்லா இருக்கும், குடியுங்கோ.
நல்ல ஸ்வீட் தானே. ஆ.
இன்று உலகெங்கும் உள்ள மீடியாக்கள் பேசிக்கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான விடயம் ஒரு வீடியோ புரட்சி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பற்றியது.
தமிழ் மீடியாக்கள் அப்படியா?
அவருடைய தைரியத்தை பாராட்டும் முகமாக உலகமெல்லாம் மக்கள் பே தமிழ் பேசும் மக்கள் பேசிக் கொண்டிருந்தாலும் கூட நாங்களும் அவரை பற்றி பேச வேண்டும் என்ற ஒரு ஆவல்
அச்சுனரு வில்லு.
ஐயா, அவரு வாழ தெரியாது, வாழ தெரியாத மாட்டுப்பட்டிருக்காரு.
எல்லாருக்கும்.
ஆஹா.
பத்து பத்து வருடங்களுக்கு முன்பு பல மில்லியன் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட ஒரு மருத்துவ பிரிவை அதன் கட்டிடத்தை மூடி அதன் செயற்பாட்டை முடக்கிய நிலையில் இந்த மருத்துவர் அங்கு பதவியேற்று மக்களின் பாவனைக்காக அதை திறக்க முற்பட்ட போது இந்த வீடியோவால் ஒரு பெரிய பிரச்சனையே உருவாகிவிட்டது.
டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ்
ஆமாம், அது அவர் அஹ், போய் அங்க கனகாலம் இருந்த ஹாஸ்பிட்டலை திறந்து ஏதோ ஒரு செய்ய வழிகிட்டவர் தான். அவருக்கு நிறையும் குறையும் இருக்கு. ஆனால் நிறைகளைத்தான் நாங்கள் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொண்டு கதைப்போம், குறைகளையும் அப்படி.
இந்த குறையில நியாயத்தை நியாயத்தை தான் கதைக்கணும் நாங்கள்.
அவர் அவர் செய்த இந்த நல்ல விடயம் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கில் அவர் செயல்பட்ட விதம் அந்த ஆஸ்பத்திரி பிரிவின் மேலதிகாரிகளுக்கு பிடிக்கவில்லை. ஏற்கனவே யாழ் மருத்துவமனை நிர்வாகம் பல பல தொழில்நுட்ப காசுக்காரர் மாஃபியாக்களால் இயங்குகிறது என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு பணம் தான் மூல முக்கியமே தவிர ஏழைகளின் உயிர் முக்கியம் இல்லை.
அது காரணம் ஐயா என்ன பிரச்சனை, இந்த வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பின மக்கள் அவ விட்ட பிள்ளை இங்கேருந்து காசு அனுப்புற கண்ணை மூடிக்கொண்டு அங்க உள்ளவன நினைக்கிற இதை கொஞ்சம் மரத்துல இருந்து காசை பிடுங்கி அனுப்புறாங்க, இங்கே எல்லாம் வசதியா இருக்கிறாங்க. அப்ப அவங்க அங்க போறோன்னு என்ன மற்ற இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இங்க காசு அனுப்புறோன்னு சந்தை தான் அங்க அதை வாங்கி அனுபவிக்கிறாங்க. டாக்டர் ரோயலாட்டிக்கு யாரோ. அப்ப இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு லிங்க் இருக்கிறபடியால் இதெல்லாம் அவங்க மூடி மறைக்க தங்களோட சொந்த பிரச்சனை மாதிரி ஆக்கி கொண்டிருக்காங்க. இப்ப இவர் வந்து அப்படியே தான் இந்த பிரச்சனை வெளியே வருது. ஏன் இதுவரை காலம் வரை நாங்கள் இப்ப இங்கே வெளிநாட்டிலேருந்து இவ்வளவு காசு அனுப்பி இவ்வளவு கருவிகள் வாங்கி கொடுத்தோம், எங்க இந்த கருவி எல்லாம்?
இன்று இந்த மருத்துவ உலகம் இந்தியாவை விட கீழ் நோக்கி போய் கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். இந்தியாவில் தான் ஒரு செத்த பிணத்தை கூட மறைத்து வைத்து காசுக்காக நாட்களை ந-, நகர்த்துவார்கள் என்று கேள்விப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் படங்களில் பார்த்து
அதான் சினிமாவில பார்த்த நாங்கள் எத்தனையோ சொல்லுவாங்க பொழுது இப்படி அதே இது இலங்கையில அது எங்க யாழ்ப்பாணத்துல வந்தோன்
சில சில வேளை படத்தை பார்த்து அவங்களுக்கு கிட்டாங்களே வரிய.
அப்படி ஒரு வேதனையான மனவேதனையான சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அது எங்களுக்கு பெரிய கவலையை தருகிறது. சொல்லுங்க.
இந்த மருத்துவ அதிகாரிகளின் சங்கம் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் தோண்டித்தனமாகவும் தனக்கு தெரிந்ததையும் செய்கிறார் என்று அவர் மீது குற்றச்சாட்டுகளை சங்கம் வைக்கிறது. ஆனாலும் சாவச்சேரி மக்கள் அந்த டாக்டர் பக்கம் இருந்து அவருக்கு என்ன தேவையோ அதை தாங்கள் செய்து தருவதாகவும் எவ்வளவு ஆயிரம் சனம் அந்த நேரத்தில் அந்த ஆஸ்பத்திரி முன்றை வளாகத்தை சுற்றி வளைத்து அவருக்குரிய ஆர்ப்பாட்டத்தை செய்து அவரை பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள்.
ஆர்ப்பாட்டம்.
இருந்த போதும் அவரை கொழும்புக்கு அழைத்திருக்கிறார்கள் பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்காக. அவர் கொழும்புக்கு சென்று அங்கே அரசியல் தலைமைப்பிடத்துடன் கதைத்து பேச்சுவார்த்தை முடித்து மீண்டும் வருவார் நினைக்கிறோம். அதைவிட இதுல முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் ஆராயணும். எனக்கு என்ன பிரச்சனைனா, கை நிறைய காசு வருதுதானே, நான் கையெழுத்தை போட்டுட்டு இந்த வாழ்ல காசு எடுத்துட்டு இருக்கலாம் வந்து பத்தோட பதினொன்று அந்த டாக்டரும் இருக்காமல் ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டன் அறிவு ஆற்றல் துணிவு இருந்த ஒரு ஆள் இப்படி பொதுமக்களுக்காக திறக்கப்பட வேண்டிய வைத்தியசாலை பூட்டி இருப்பதாக மனம் நொந்து அவர் தலைமை பதவிக்குரிய தரக்குறை தரத்தோட செயல்பட்டிருக்கிறார். அது ஒரு ஒரு லீடர்ஷிப்புக்குரிய ஒரு அறிகுறி. என்ன ஒரு தலைவன் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். என்ன என்ன அப்ப அவரும் பத்தோட பதினொண்டா போகாமல் இது மக்களுக்கு சேர வேண்டியது, மக்களுக்காக உருவாக்கப்பட்டது, ஏன் இப்படி பூட்டி இருக்குன்னு சிந்தித்த வழியால் தான் அவர் இந்த பல எதிர்ப்புகளை தாண்டி இன்றைக்கு இவ்வளவு கஷ்டப்படுகிறார்.
உண்மைதான் உண்மைதான். ம்.
என்ன
அது அது நா- நாங்கள் அதில் ஒன்று சிந்திக்க வேண்டாம். இந்த டாக்டர்கிட்ட வந்து பெரிய பணக்கார பரம்பரையில இல்லை, தேப்பனை இழந்து கஷ்டப்பட்டு தான் படிச்சு வந்தவர் அவர். அவருக்கு அந்த பண ஆசை இல்லை. ஆனா வர வேண்டியது அவருக்கு. ஆனா அவர் அந்த பணத்துக்கு ஆசைப்படாமல் மக்களுக்காண்டி வாழ்ந்தவர். அவருக்கே இந்த நிலைமை என்றால்
இவர் தான் நினைத்திருந்தால் இந்த பூட்டப்பட்ட மருத்துவமனையை பற்றி எதுவுமே சொல்லாது பேசாது எனக்கேன் அந்த பிரச்சனை என்று தானும் தன் சம்பளம் ஒன்று இருந்திருக்க முடியும். அப்படி இருக்காமல் அவர் மக்களுக்காக போராடினபடியால் இன்று அவர் நடுத்தருவில் வந்துட்டாரோ என்று நாங்கள் யோசிக்கும் அளவுக்கு வந்துவிட்டது. இவ்வளவு தூரம் மக்கள் இருந்தும் மக்கள் சப்போர்ட் இருந்தும் ஆனால் அந்த பண வர்க்கத்தை எதிர்த்து நீங்கள் எங்களால் வெல்ல முடியவில்லை. ஏனென்றால் இப்ப அவர் இடத்துக்கு இன்னொரு ரீப்ளேஸ் இன்னொரு டாக்டர் மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் வந்து பதவியேற்றுவதாக பிந்தி கிடந்த செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஏற்றுட்டார், பருவ ஏற்றுட்டார்.
பதவியேற்ற இரண்டு பிந்தி கிடந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. என்றாலும் இப்ப மக்களுக்காக இவர் துணிந்து செய்த நடவடிக்கைகள் பாராட்டுக்குரியது. இப்படியான ஒரு தலைமை பண்பு மிக்க படித்தவர்கள் முன்வர வேண்டும். அவர்களுடைய திறமைகள் மழுங்கடிக்கப்படக்கூடாது என்பதில் நாங்கள் ஆணித்தரமாகவும் அவர் செய்த துணிச்சலை பாராட்டுகிறோம்.
நிச்சயமா நிச்சயம் அவர் அவர் உண்மையா அந்த அவர் இளம் வயசு முப்பத்தெட்டு வயசாக்கும் அவர் தன் பிள்ளைகள் குடும்பத்தையும் துச்சமென பாராமல் அவருக்கு அவரே சொல்றார், என்னை சுட்டாலும் சுடுங்கோ, என்ன நாளை கொண்டாலும் கொண்டு போடணும், அவ்வளவுக்கு அங்க அங்கத்தியான் நிலைமை இருக்கிறது. அங்கத்தியான் மேனேஜ்மெண்ட் அப்படி ஒரு நிலைமையில செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இருந்தும் அதையும் தாண்டி இப்படி ஒரு புரட்சிகரமான முடிவெடுத்து இப்படி செய்வதற்கு உண்மையா எங்க தமிழினம் அன்றையில பாராட்டு தெரிவிக்கணும். ஆனா எனக்கு ஒரு ஆதங்கம் வேதனை என்னென்றால் என்கின்ற தமிழ் டாக்டர்ஸ் அவர்கள் இப்படியான ஒரு கீழ்த்தரமான செயலை செய்திருக்கிறேனே என்றது எனக்கு இந்தியாவின் படங்களையும் இந்தியாவையும் தான் எனக்கு நினைவுறுத்துகிறது.
கீழ்த்தரமான
ஏன்னா அந்த அவர் அங்கதான் படங்களையும் இதெல்லாம் பார்த்திருக்கோம் இப்படியான நிகழ்வுகள் நடந்ததை. ஆனால் இன்று யாழ்ப்பாணத்து, அதுவும் யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாண தமிழர் என்று பெருமை கொண்ட எங்கள் இனத்துக்கு என்கின்ற மக்களுக்கு இப்படி ஒரு கீழ்த்தரமான செயலை செய்கிறார்கள் என்றது மன வேதனையை தருகிறது.
இப்படியான நிகழ்வுகளுக்கு மக்களாகிய நீங்கள் கொடுத்த ஆதரவு மதிக்கத்தக்கது, போற்றத்தக்கது. எது எப்படி இருந்தாலும் அரசியல் சாக்கடையில் நாங்கள் எல்லாருமே தோல்விதான். அரசியல் இன்னொரு அவற்றை இடத்தை இன்னொருத்தருக்கு கொடுத்து விட்டது. மக்களாகிய நாங்கள் தெருவில் நின்று போராடியது சரியோ பிழையோ தெரியவில்லை. ஆனாலும் அவர்களுடைய சப்போர்ட் என்றைக்கும் இருக்கும் என்று நாங்கள் நம்புவோம்.
மற்றது இல்ல அர்ச்சுனா, டாக்டர் அர்ச்சுனாவில் ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்னென்றால் இன்றைக்கு அவர் உணர்ந்து சொல்கிறார், எல்லா கட்சிகளும் இதுல கட்சிகள் பேதம் இல்லை, ஒவ்வொரு தனக்கு துரோகியோ அப்படி ஒன்று ஒரு முத்திரை குத்தாமல் அவர்கள் செய்த நல்லதை பாராட்டி அவர்கள் ஒன்றிணைந்து செயற்படுவார் என்று அந்த ஒரு விஷயத்தையும் அங்க அந்த ஒரு பேட்டியில கொடுத்திருக்காரு. அது வரவேற்கத்தக்கது, மகிழ்ச்சிகரமானது, உண்மை. அது
மீண்டும் டாக்டருக்கு எங்கள் நன்றியையும் மதிப்பையும் தெரிவித்து இதை முடித்துக் கொள்கிறோம்.
தொடரட்டும் உங்களோட பணி. உங்கள் உங்களுக்கு
மக்களாகிய நீங்கள் தயவு செய்து இப்படியானவருக்கு உங்கள் பங்களிப்பை செய்ய மறக்காதீர்கள். அரசியலில் நாங்கள் போட்டி போட்டு வெல்ல முடியாது. ஏனென்றால் எங்களுக்கு பக்கபலமோ அல்லது உறுதுணையான அரசியல் நல்ல தலைமை பீடம் இல்லை. ஆனபடியால் இந்த நிகழ்வுகள் இப்படி நடக்கத்தான் செய்யும். அதற்கு நாங்களும் தயாராக இருக்க வேண்டும் என்றும் நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அது மட்டுமல்ல, மக்கள் உங்கள் உங்கள் பக்கம், அது மாத்திரம் நிதர்சனமான உண்மையை பார்க்கவே தெரிகிறது.
மீண்டும்
என்றும் நியாயம் வெல்லும்.
ஆன்
என்றால் நாங்கள் நினைப்போம், நம்புவோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் பார்த்து பயன்பெற வேண்டும் என்று நினைத்தால் ஷேர் பண்ணுங்க. அத்துடன் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.